வணக்கம். நாம இன்னைக்கு ஒரு பயங்கரமான டைம் டிராவல் பண்ண போறோம். எங்க தெரியுமா? இலங்கைக்கு. அங்க மனுஷங்க எவ்வளவு காலமா இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்க போறோம். இது ஏதோ 1000 10,000 வருஷ கதை இல்ல. ஆமா, நீங்க பாக்குறது கரெக்ட் தான். 1,25,000 வருஷம். சும்மா யோசி பாருங்க, நம்ம கற்பனைக்கே எட்டாத ஒரு நம்பர் இது. அவ்வளோ பெரிய ஒரு வரலாறு, அவ்வளோ காலமா அங்க வாழ்ந்த மனுஷங்கள பத்தி தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். அப்போ இதுதான் நம்ம முன்னாடி நிக்கிற பெரிய கேள்வி. அவங்க எந்த புத்தகத்தையோ கல்வெட்டையோ எழுதி வச்சுட்டு போகல. அப்போ அவங்கள பத்தி எப்படி தெரிஞ்சுக்கிறது? அவங்க யூஸ் பண்ண கருவிகள், அவங்க வாழ்ந்த குகைகள், அவங்களோட எலும்புகள், இதெல்லாம் மட்டும்தான் நமக்கு கிடைச்ச க்ளூஸ். சரி வாங்க, இந்த வரலாற்று மர்மத்துக்குள்ள ஒரு பயணம் போவோம். சொல்ல போனா இந்த ஆர்கியாலஜிஸ்ட் இருக்காங்களே, அவங்க ஒரு டிடெக்டிவ் மாதிரி தான். மண்ணுக்கடியில பொதிஞ்சு போன சின்ன சின்ன தடயங்களை வச்சு ஒரு பெரிய கதையே நமக்கு சொல்லுவாங்க. அப்படி அவங்க என்னென்ன ஆதாரங்களை கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு பாப்போமா?
இலங்கையில ரொம்ப பழமையான ஆதாரங்கள் ரெண்டு முக்கியமான இடங்கள்ல கிடைக்குது. ஒன்னு இரத்தினபுரி சுரங்கங்கள். ஆனா இங்க ஒரு சிக்கல். வெள்ளத்துல அடிச்சிட்டு வந்ததால பல ஆயிரம் வருஷத்து தடயங்கள் எல்லாம் ஒன்னா மிக்ஸ் ஆகி எது எப்போ உள்ளதுன்னு கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனா ரெண்டாவதா ஒரு இடம் இருக்கு பாருங்க, இரணமடு படிவு. இதுதான் ஆர்கியாலஜிஸ்டுக்கு கிடைச்ச ஒரு ஜாக்பாட்னே சொல்லலாம். ஏன்னா இங்க கருவிகள் செஞ்ச இடத்துலயே அப்படியே லேயர் லேயரா காலவரிசைப்படி பொதிஞ்சு கிடக்குது. இதனால ஒவ்வொரு கருவியும் எவ்வளவு பழசுன்னு ரொம்ப கரெக்டா சொல்ல முடியுது.
இந்த டைம்லைனை பார்த்தாலே புரியும் இது எவ்ளோ பெரிய தொடர்ச்சியான ஒரு வரலாறுன்னு. பாருங்க, 1,25,000 வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சு தொடர்ந்து மனுஷங்க அங்க வாழ்ந்துக்கே இருந்திருக்காங்க. நடுவுல எந்த பெரிய பிரேக்கும் இல்ல. உலகத்திலே இந்த மாதிரி இவ்ளோ நீண்ட தொடர்ச்சியான மனுஷங்க வாழ்ந்த இடங்கள் ரொம்ப ரொம்ப கம்மி. அதனாலதான் மனித வரலாற்றை புரிஞ்சுக்க இலங்கை ஒரு முக்கியமான இடமா இருக்கு. ஓகே, இப்போ நமக்கு க்ளூஸ் எல்லாம் கிடைச்சாச்சு. இத வச்சு அந்த பழங்கால மக்கள் யாரு, அவங்க வாழ்க்கை எப்படி இருந்துச்சுன்னு ஒரு பிக்சர் நாமளே உருவாக்க முயற்சி பண்ணலாம் வாங்க. அவங்க வாழ்க்கை பாத்தீங்கன்னா ஒரே இடத்துல செட்டில் ஆன வாழ்க்கை இல்ல. ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போயிட்டே இருப்பாங்க. ஒரு 15ல இருந்து 50 பேர் கொண்ட சின்ன சின்ன குரூப்பா சாப்பாட்டை தேடி இடம் மாறிட்டே இருந்திருக்காங்க. இதுல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, இலங்கையோட காஞ்ச நிலத்துல இருந்து அடர்ந்த மழைக்காடு வரைக்கும் கிட்டத்தட்ட 6 விதமான கிளைமேட்லயும் அவங்க சர்வைவ் பண்ண கத்துக்கிட்டு இருக்காங்க. மழை நேரத்துல இயற்கையான குகைகள்ல தங்கிட்டு வெயில் காலத்துல ஓப்பன் ஏர்ல கேம்ப் போட்டு வாழ்ந்திருக்காங்க. அவங்க லைஃப இன்னும் நல்லா புரிஞ்சுக்கணுமா? அப்போ அவங்க மெனுல என்ன இருந்துச்சுன்னு பாப்போம் வாங்க. இது அவங்க உலகத்தையே நமக்கு இன்னும் பக்கத்துல காட்டும். அவங்களோட ஃபுட் மெனு ரொம்ப பெருசுங்க. மான், குரங்கு, காட்டுப்பன்றின்னு கிடைச்ச விலங்குகளை வேட்டையாடி இருக்காங்க. அது மட்டும் இல்ல, ஆத்துல மீனு, நத்தைன்னு எதையும் விட்டு வைக்கல. இதோட காட்டு வாழை, காட்டு பலா மாதிரியான தாவரங்களையும் சாப்பிட்டிருக்காங்க. இது எதை காட்டுதுன்னா, அவங்களுக்கு அவங்கள சுத்தி இருந்த உலகத்தை பத்தி எவ்ளோ டீப்பான நாலேஜ் இருந்திருக்குன்னு பாருங்க.
இந்த ஒரு ஆதாரம் இருக்கே, இது அந்த காலத்துக்கே நம்மள கூட்டிட்டு போகுது. கித்துல்கலா குகையில சுமார் 12,500 வருஷத்துக்கு முன்னாடி காட்டுப்பாலா விதைகளை நெருப்புல சுட்டு சாப்பிட்டிருக்காங்க. நினைச்சு பாருங்க, அவங்களும் நம்மள மாதிரி நெருப்ப பயன்படுத்தி சமைச்சு சாப்பிட்டிருக்காங்க. இது எவ்ளோ பெரிய விஷயம் இல்லையா? ஓகே, அவங்க சாப்பாடு, வாழ்க்கை முறையெல்லாம் பார்த்தோம். இப்போ அவங்க எவ்ளோ ஸ்மார்ட்டா இருந்தாங்க, அவங்களோட டெக்னாலஜி, அவங்களோட நம்பிக்கைகள் எல்லாம் எப்படி இருந்துச்சுன்னு பாப்போம்.
மைக்ரோலித், அதாவது நுண்கற்கருவி. இதுதான் அந்த காலத்தோட ஹைடெக் கேஜெட். குவார்ட்ஸ் மாதிரியான உறுதியான கற்களை வச்சு ரொம்ப ஷார்ப்பா, துல்லியமா சின்ன சின்ன கருவிகளை செஞ்சிருக்காங்க. இத வச்சு அம்பு முனைகள், வெட்டுறதுக்கான பிளேடுன்னு பல விஷயங்கள் பண்ணிருக்காங்க. இது சும்மா ஒரு கல்லு இல்ல, இது அவங்களோட இன்ஜினியரிங் ஸ்கில்லுக்கு ஒரு பெரிய சாட்சி.
சைஸ பாருங்க, 4.5 சென்டிமீட்டருக்கும் கம்மி. அவ்ளோ குட்டியா ஷார்ப்பா ஒரு கருவியை உருவாக்குனது ஒரு கேம் சேஞ்சர்னே சொல்லலாம். ஏன்னா இந்த சின்ன கருவிகளை வச்சுதான் அடர்ந்த காட்டுக்குள்ள வேகமா ஓடுற குரங்கு, அணில் மாதிரியான சின்ன விலங்குகளை கூட அவங்களால கரெக்டா குறிப்பாத்து வேட்டையாட முடிஞ்சது. இதனால அவங்களுக்கு சாப்பாடு கிடைக்கிறது பல மடங்கு ஈஸி ஆயிடுச்சு. பாக்கியன் குகை மாதிரி இடங்கள்ல கிடைச்ச சில ஆதாரங்கள் அவங்க நம்பிக்கைகளை பத்தி நமக்கு சொல்லுது. அங்க இறந்தவங்கள புதைக்கும் போது சில சடங்குகள் செஞ்சிருக்காங்க. உடம்புக்கு செங்காவி, அதாவது ஒரு சிவப்பு கலர் பொடிய பூசி திரும்பவும் புதைச்சிருக்காங்க. இது எதை காட்டுதுன்னா, அவங்க இறப்புக்கு பிறகும் ஒரு வாழ்க்கை இருக்குன்னு நம்பியிருக்கலாம். அந்த சிவப்பு நிறம் ஒருவேளை உயிரோட அடையாளமா இருந்திருக்கலாம். சோ இது சும்மா ஒரு உடலை அடக்கம் பண்றதில்ல, இது ஒரு ஆழமான நம்பிக்கை. அவங்களுக்குன்னு ஒரு ஆன்மீக உலகம் இருந்திருக்குன்னு இது தெளிவா காட்டுது. சரி, இவ்ளோ நேரம் நாம பார்த்த இந்த நீண்ட கற்காலம் இப்போ முடிய போகுது. ஒரு பெரிய மாற்றம் வரப்போகுது. ஒரு புதிய யுகம் தொடங்க போகுது.
இந்த கம்பேரிசன் அந்த பெரிய மாற்றத்தை ரொம்ப சிம்பிளா சொல்லுது. கற்காலத்துல சாப்பாட்டுக்காக ஊர் ஊரா சுத்தின வாழ்க்கை. ஆனா இரும்பு காலத்துல விவசாயம் செஞ்சு ஒரே இடத்துல செட்டிலான வாழ்க்கை. டெக்னாலஜிலயும் பெரிய ஜம்ப். கல், எலும்பு, மரத்திலிருந்து இரும்பு கருவிகள், மண்பானைகள்னு அப்கிரேட் ஆனாங்க. இந்த ஒரு மாற்றம் தான் நம்ம இன்னைக்கு படிக்கிற இலங்கை வரலாற்றோட ஃபவுண்டேஷனையே போட்டது.
நாம இதுவரைக்கும் பார்த்தது மண்ணுக்கு அடியிலிருந்து கிடைச்ச சின்ன சின்ன துணுக்குகளை வச்சு போட்ட ஒரு படம் தான். ஆனா இன்னும் கண்டுபிடிக்கப்படாத எத்தனையோ கதைகள், எத்தனையோ ரகசியங்கள் நம்ம காலுக்கு கீழே புதைஞ்சு கிடக்குது இல்லையா? யோசிச்சு பாருங்க, இன்னும் என்னென்ன ரகசியங்கள் அங்கே காத்திருக்கும்.